ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங் எனப்படும் ஆர் அமைப்பின் நூற்றாண்டு விழா புதுதில்லியில் இன்று கொண்டாடப்பட்டது இந்த விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்று ஆர் அமைப்பின் சேவையை போற்றும் வகையிலான சிறப்பு அஞ்சல் தலை மற்றும் நாணயத்தை வெளியிட்டார் நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர் ஆர்எஸ்எஸ் அமைப்பின் பல்வேறு துணை அமைப்புகள் நாட்டுக்கு தொண்டாற்றி வருவதாக கூறினார் ஆர்எஸ்எஸ் அமைப்பில் உள்ள துணை அமைப்புகளின் எவ்விதமான முரண்பாடோ பிரிவினையோ இருந்தது இல்லை என்று குறிப்பிட்ட பிரதமர் அனைத்து துணை அமைப்புகளும் முதலில் நாடு என்ற குறிக்கோளுடன் செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார் இன்று வெளியிடப்பட்ட நூறு ரூபாய் சிறப்பு நாணயத்தின் ஒரு பக்கத்தில் தேசிய முத்திரையும் மற்றொரு பக்கத்தில் சிங்கத்தின் மீது அமர்ந்துள்ள பாரத மாதாவின் தோற்றமும் இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்த பிரதமர் நாடு சுதந்திரம் அடைந்த பின் பாரத மாதாவின் தோற்றம் இடம்பெறும் முதல் நாணயம் இதுதான் என அவர் கூறினார் மத்திய அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் தில்லி முதலமைச்சர் ரேகா குப்தா உள்ளிட்டோர் இந்த விழாவில் கலந்து கொண்டனர் வங்கிகளுக்கு வழங்கப்படும் குறுகிய கால கடன்களுக்கான ரெப்போ வட்டி விகிதத்தில் எந்தவித மாற்றமும் இல்லை என்று இந்திய ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது இந்த வட்டி விகிதம் ஐந்து புள்ளி ஐந்து சதவீதமாக நீடிக்கிறது என மும்பையில் செய்தியாளர்களிடம் பேசிய ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்கோத்ரா தெரிவித்தார் இதேபோல் அனைத்து வட்டி விகிதங்களும் மாற்றமின்றி நீடிப்பதாக அவர் கூறினார் பணவீக்கம் தொடர்ந்து குறைந்து வருவதாக அவர் தெரிவித்தார் அடுத்த ஆண்டுக்கான மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஆறு புள்ளி எட்டு சதவீதமாக இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளதாக மல்கோத்ரா கூறினார் போராடும் வருவாய்த்துறை ஊழியர்களை தண்டிப்பதை தவிர்த்துவிட்டு நெருக்கடிகளை களைய வேண்டுமென பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம்களில் பணியாற்றக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு கூடுதல் வேலைப்பழு ஏற்படுவதாக கூறி சுமார் நாற்பத்தி இரண்டாயிரம் ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதை சுட்டிக்காட்டியுள்ளார் அரசு துறைகளில் ஆட்கள் பற்றாக்குறை இருப்பதால் வழக்கமாக அந்தந்த அலுவலகங்களில் நடைபெற வேண்டிய பணிகள் பாதிக்கப்படுவதை சுட்டிக்காட்டியுள்ள ராமதாஸ் ஊழியர்களின் பிரச்சனைகளை சரி செய்யாமல் போராடுபவர்களை தண்டிப்பது சரியானதல்ல என்றும் தெரிவித்துள்ளார் அமெரிக்காவில் சுங்க வரிகள் மூலம் வரும் வருமானம் முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு அதிகரித்திருப்பதாகவும் இந்த நிதி அதிக போர்க்கப்பல்களை வாங்க போதுமானது என்றும் அந்நாட்டு அதிபர் டொனால்டு டிரம்ப் கூறியுள்ளார் சுங்கவரி விதிக்கும் தனது வர்த்தக கொள்கையை தொடர்ந்து நியாயப்படுத்தி வரும் அவர் அண்மையில் நடந்த ஒரு நிகழ்வில் சுங்கவரிதான் தனக்கு மிகவும் பிடித்த வார்த்தை என்று குறிப்பிட்டார் சுங்கவரிகள் மூலம் அமெரிக்கா கோடிக்கணக்கான டாலர்களை ஈட்டி வருவதாகவும் நாடு மீண்டும் மிகச் செல்வந்த நாடாக மாறி வருவதாகவும் அவர் பெருமிதம் தெரிவித்தார் மற்ற நாடுகள் பல ஆண்டுகளாக தங்களை சாதகமாக பயன்படுத்திக் கொண்டன என்றும் இப்போது அவர்களை அமெரிக்கா நியாயமாக நடத்துகிறது என்றும் ட்ரம்ப் கூறினார் சுங்கவரி தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருந்தாலும் இந்த நடவடிக்கை அமெரிக்காவின் செல்வத்தை அதிகரிக்கும் என்ற நம்பிக்கை தனக்கு இருப்பதாக அவர் மேலும் கூறினார் பிலிப்பைன்ஸ் நாட்டின் மத்திய பகுதியில் தாக்கிய நிலநடுக்கத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுபத்து ஒன்பதாக அதிகரித்துள்ளது நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர் ஏராளமான கட்டிடங்களில் இடிபாடுகளில் பலர் சிக்கியிருப்பதால் உயிரிழப்பு மேலும் அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது ரிக்டர் அளவையில் ஆறு புள்ளி ஒன்பதாக பதிவாகிய இந்த நிலநடுக்கத்தால் நாட்டின் மத்திய பகுதியில் உள்ள நகரங்களில் கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் சேதமடைந்ததாகவும் பல பகுதிகளில் மின்சாரம் தடைப்பட்டதாகவும் அந்நாட்டின் வானொலி செய்தி தெரிவிக்கிறது செவப்பகுதியைச் சேர்ந்த போக்கோ எனும் கடலோர நகரத்திற்கு பதினேழு கிலோமீட்டர் தென்கிழக்கில் இந்த நிலநடுக்க மையம் கொண்டுள்ளதாக பேரிடர் தனிப்பு குழு தெரிவித்துள்ளது ஆபரண தங்கத்தின் விலை இன்று மேலும் உயர்ந்து எண்பத்தி ஏழாயிரம் ரூபாயை தாண்டி விற்பனையாகிறது சென்னையில் சவரனுக்கு இருநூற்று நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தங்கம் விலை எண்பத்தி ஏழாயிரத்து நூற்று இருபது ரூபாய் என்ற புதிய உச்சத்தை எட்டியது ஒரு கிராம் தங்கத்தின் விலை பத்தாயிரத்து எண்ணூற்று தொன்னூறு ரூபாயாக இருந்தது கடந்த மூன்று நாட்களில் ஆபரண தங்கத்தின் விலை இரண்டாயிரம் ரூபாய் அளவிற்கு உயர்ந்துள்ளது வெள்ளி விலையில் மாற்றம் ஏதுமின்றி ஒரு கிராம் நூற்று அறுபத்தோரு ரூபாய்க்கு விற்பனையாகிறது ஒரு கிலோ பார்வெள்ளி ஒரு லட்சத்து அறுபத்தோராயிரம் ரூபாய்க்கு விற்கப்படுகிறது ஜப்பான் ஓபன் டென்னிஸ் இறுதிப் போட்டியில் ஸ்பெயின் வீரர் கார்லோஸ் அல்காரஸ் சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளார் டோக்கியோவில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் அல்காரஸ் அமெரிக்க வீரர் டெய்லர் பிரிட்ஸை ஆறு நான்கு ஆறு நான்கு என்ற செட்கணக்கில் வீழ்த்தி பட்டத்தை வென்றார் இந்த போட்டியில் அல்காரஸ் துடிப்புடன் விளையாடி தனது ஆட்டத்திறனை வெளிப்படுத்தி பட்டத்தை வென்றிருக்கிறார் இந்த வெற்றியின் மூலம் அல்காரஸ் நடப்பு பருவத்தில் தனது எட்டு சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியிருக்கிறார் இதில் கிராண்ட்ஸ்லாம் போட்டிகளும் மாஸ்டர்ஸ் போட்டிகளும் அடங்கும்